தமிழ்நாடு சட்டப்பேரவை இன்னைக்கு அமளி துமளி ஆனது அப்படின்னு சொல்லலாம், அதகலப்பட்டுச்சு. குறிப்பா அதிமுகவினர் பதட்டம் ஆயிட்டாங்க, டென்ஷன் ஆயிட்டாங்க. காரணம் என்ன தெரியுமா? முதலமைச்சர் ஸ்டாலின் சொன்ன அந்த ஒரே ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார். ஒட்டுமொத்த அதிமுகவினரும் பதட்டமாய் கொந்தளிச்சு எந்திரிச்சு சத்தம் போட, சபாநாயகர் அவர்களை வந்து எழுந்து உட்காருங்கன்னு சொல்ல, திருப்பி முதலமைச்சர் பேச, இன்னைக்கு சட்டப்பேரவை வந்து அமளி துமளியானது, அதகலப்பட்டுச்சு. காரணம் நம்முடைய அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரம். அதுல வந்து இன்னைக்கு பாருங்க, ஒரு பெரிய அதிர்ச்சிக்குரிய செய்தி வந்திருக்கிறது. yar andha sir அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி எல்லாம் கேட்டுட்டு இருந்தார்ல, அஇஅதிமுகவுடைய வட்ட செயலாளருங்க, வட்ட செயலாளரை கைது செய்திருக்கிறது காவல்துறை. ஆனா நீங்க எல்லாரும் என்ன கேட்டுருக்கீங்க, yar andha sir? ஆனா இப்ப கைதாகி இருக்கிறது அஇஅதிமுகவுடைய வட்ட செயலாளர். இப்ப இதெல்லாம் இன்னைக்கு வந்து சட்டப்பேரவையில் எதிரொலித்தது. அதை விட எனக்கு பக்குனுச்சு, ஒருபடி மேல போய் கொங்கு ஈஸ்வரன், அவரு சட்டமன்ற உறுப்பினர், அவர் ஒரு கேள்வி கேட்டாரு. அந்த சார் ஆளுநராக இருந்தாலும், பகீர்ந்துச்சு எனக்கு, யாரு அந்த சார் ஆளுநராக இருந்தாலும், அந்த சார் அந்த சார்னு சொல்றாங்க, உங்களுக்கு புரியுதா முதல்ல என்ன பிரச்சனைன்னு? அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்துல அந்த மாணவி பாலியல் ரீதியாக வன்கொடுமை செய்யப்பட்டதாக பிரச்சனை வந்துச்சு இல்லையா? அந்த மாணவி புகாரின் பேரில் ஒருத்தனை கைது பண்ணியிருக்குது காவல்துறை. அவனை குண்டர் சட்டத்தில் அடைத்திருக்கிறது தமிழ்நாடு அரசு காவல்துறை. அப்போ அந்த மாணவி வந்து அந்த குற்றவாளி ஞானசேகரன் யாரோ ஒருத்தருக்கு போன் பண்ணி பேசியதாகவும், சார் சொல்லுங்க சார் சொல்லுங்க சார்னு வேற யார்ட்டையோ பேசிட்டாகவும், இவனுக்கு மேல ஒரு சார் இருக்கிறாரு என்று அந்த மாணவி சொன்னதாகவும் வெளியான செய்தி தான். அப்ப இவனுக்கு மேல இருக்கிற அந்த சார் யாரு அப்படின்னு கேக்குறாங்க. இப்போ இவனுக்கு மேல இருக்கிற அந்த சார் ஒருவேளை ஆளுநர் RN ரவியாகவே இருந்தாலும் அரசு விடக்கூடாது, சும்மா விடக்கூடாதுன்னு கொங்கு ஈஸ்வரன் MLA சட்டமன்றத்தில் பேசியதாக ஊடகத்தில் செய்தி வெளியான போது உள்ளபடியே நான் அதிர்ந்து போனேன். இன்னைக்கு சட்டப்பேரவை உள்ளபடியே அப்படி ஹீட்டடா தான் நகர்ந்துச்சு. முதலமைச்சர் என்ன சொன்னார்? ஏன் அஇஅதிமுக MLA-க்கள் பதட்டமானார்கள்? கைது செய்யப்பட்ட அஇஅதிமுக வட்ட செயலாளருக்கு இப்பொழுது அதிமுக என்ன பதில் சொல்ல போகிறது உள்ளிட்ட கேள்விகளோடு இந்த வீடியோக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டுக்கிட்டு இன்னைக்கு வீடியோக்குள்ள போறேன். சென்னை அண்ணா நகர்ல ஒரு 10 வயது சிறுமி, குழந்தை, சிறுமின்னு கூட சொல்ல முடியாது, குழந்தை, 10 வயசுனா என்ன, சின்ன குழந்தை இல்லை. இந்த குழந்தைய ஒருத்தன் பாலியல் ரீதியாக தொல்லை கொடுத்திருக்கிறான், சீண்டி இருக்கிறான். இந்த குழந்தைக்கு உடல்நிலை சரியில்லாம போகுது. இந்த குழந்தையை தூக்கிட்டு அவங்க பெற்றோர்கள் மருத்துவமனைக்கு போறாங்க. அந்த அங்க போற வரைக்கும் அவங்களுக்கு தெரியாது. மருத்துவமனையில குழந்தைய டாக்டர் பரிசோதித்து விட்டு டாக்டர் சொல்றாரு, இந்த குழந்தை பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாகி இருக்கிறது. நீங்க யோசிச்சு பாருங்க எப்படி இருக்கும் மனசு. 10 வயது குழந்தைக்குன்னா அவங்க பேரண்ட் மனநிலையை கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க, துடிச்சு போறாங்க, என்னடா இது அயோக்கியத்தனமா இருக்குன்ட்டு உடனே காவல் நிலையத்துக்கு புகார். காவல் நிலையத்துல புகார் கொடுக்க போனா காவல் நிலையத்துல அந்த பெண் காவல் ஆய்வாளர் ராஜி அவர் பேர், அவர் புகார் எடுக்க மறுக்கிறார் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு. இப்ப இந்த பிரச்சனையில அஇஅதிமுகவை சேர்ந்த ஒரு வட்ட செயலாளர் சுதாகர், அவன் பஞ்சாயத்துக்கு வர்றான், கட்ட பஞ்சாயத்துக்கு வர்றான். அந்த ஆளு கட்ட பஞ்சாயத்துக்கு வந்து என்ன பண்றான், புகார் கொடுக்க போனாங்கல்ல இந்த பெற்றோர்கள், அவங்கள கூப்பிட்டு மிரட்டுறான். மிரட்டி நீ இந்த குறிப்பிட்ட பையன் மீது, அது ஒரு 16 வயது பையன், அந்த குழந்தைகிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணவன், அந்த பையன் மீது புகார் கொடுக்க கூடாது, அந்த பையனை நீ வந்து இது பண்ணக்கூடாது, குற்றம் சாட்டக்கூடாது, நீ வந்து எதுவும் இதுல இந்த பிரச்சனையை பெரிதாக்க கூடாது, உனக்கு வேணா நான் பணம் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி கட்ட பஞ்சாயத்து பேசி, போலீஸ் ஸ்டேஷன்லையும் கட்ட பஞ்சாயத்து பேசி, இதுக்கு அந்த காவல்துறை ஆய்வாளரும் உடந்தையாக இருந்து இந்த பிரச்சனை, இது யாரு, அதிமுக வட்ட செயலாளர். இந்த பெற்றோர்கள் இதை வீடியோவா எடுத்து போட்டாங்க, எங்களை இப்படி அதிமுக வட்ட செயலாளர் கட்ட பஞ்சாயத்து பண்றாரு அப்படின்னு. இப்ப தமிழ்நாடு அரசு நேற்று அந்த அதிமுக வட்ட செயலாளர் சுதாகரையும் கைது பண்ணிடுச்சு, அந்த பெண் காவல் ஆய்வாளரையும் கைது செய்தாச்சு. இப்ப இன்னைக்கு சட்டப்பேரவையில அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தை மையப்படுத்தி yar andha sir என்று அதிமுகவினர் பேஜ் அணிந்து வருகிறார். முதலமைச்சர் பதில் சொல்லணும். ஏன்னா கவன ஈர்ப்பு தீர்மானம், எல்லா எதிர்கட்சிகளும் நீ கவன ஈர்ப்பு தீர்மானம் கொடுத்தாங்க. அதிமுக, பாமக, காங்கிரஸ், விசிக, இடதுசாரிகள் எல்லாருமே நீ கவன ஈர்ப்பு தீர்மானம் கொடுத்திருந்தாங்க. அந்த கவன ஈர்ப்பு தீர்மானத்தில் ஒவ்வொரு எம்எல்ஏக்களும் பேசுவாங்க. அப்படி பேசுகின்ற பொழுதுதான் கொங்கு ஈஸ்வரன் ஒரு குற்றச்சாட்டு சொல்றாரு, ஒருவேளை அந்த சார் ஆளுநராக இருந்தாலும் இந்த அரசு சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. எல்லாரும் பேசுறாங்க, கொங்கு ஈஸ்வரன் சொல்றாரு, வேல்முருகன் பேசுறாரு, எல்லோரும் பேசுகிறார்கள். இந்த கவன ஈர்ப்பு தீர்மானத்தின் மீது பதில் சொல்லணும். இப்ப முதலமைச்சர் வர்றார். முதலமைச்சர் என்ன பதில் சொல்ல போறாரு அப்படின்னு எல்லோரும் பார்த்து கொண்டிருக்கின்ற பொழுது முதலமைச்சர் பேச தொடங்கியதும் ஃபயர், எங்க அதகலப்படுது பேரவை. என்ன ஆச்சு அப்படிங்கிறத அந்த சட்டப்பேரவை நிகழ்வுகளினுடைய ஒரு சிறு தொகுப்பு. முதலமைச்சர் என்ன சொன்னார், ஏன் அதிமுக பதட்டமாச்சுங்கிறத நீங்க பாருங்க. அதன் பிறகு அதுல சில முக்கியமான கேள்விகள் இருக்குது, அந்த கேள்விகளுக்குள்ள நான் போறேன். இப்ப நீங்க சட்டப்பேரவையில் நடைபெற்றதை நீங்க இப்ப பாருங்க.
சரி
உட்காருங்க தம்பி, உட்காருங்க. அவங்க விளக்கம் சொல்லட்டு.
நான் பேசி முடிச்சிடுறேன்.
உட்காருங்க, விளக்கம் சொல்றான். நான் வாயில உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க.
யார?
மாண்புமிகு
ஆனா சிபிஐ விசாரணையில பொள்ளாச்சி சம்பவம் முழுவதுமே அதிமுக பிரமுகர் தான் நடத்துறாங்கன்னு தெளிவா சொல்லிட்டாங்க.
நீங்க உட்காருங்க.
இதனாலதான் நான் போய் சொன்னேன், பொல்லாத ஆட்சிக்கு சாட்சியே பொள்ளாச்சி தான் அப்படின்னு சொன்னேன். 100 சார் கேள்விகளை அதிமுக பார்த்து என்னால கேட்க முடியும். இதே போல இந்த வழக்கு பத்தி பாஜகவினர் பொதுவெளியில பேசியிருக்கிறாங்க, தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறாங்க. பாஜக கதையெல்லாம் சொல்லி இந்த அவையுடைய மாண்பை குறைக்க நான் விரும்பல.
வேல்முருகன் அவர்களும் கவன ஈர்ப்பு கொடுத்திருக்கீங்க, அதுக்கு சேர்த்து பதில் சொல்லியிருந்தாங்க.
அதை சேர்த்துக்கிறோம், இணைத்துக்கிறோம். மாண்புமிகு பேரவைத்
உட்கார்ந்து பேசுங்க நீங்க.
கைது செய்யப்பட்ட குற்றவாளி குண்டர் சட்டத்தின் கீழ் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். வேற யாராவது குற்றவாளி இருக்காங்களான்னு தெரிய வந்தா அது யாரா இருந்தாலும் சரி, மீண்டும் மீண்டும் சொல்றேன், அது யாரா இருந்தாலும் சரி, அவங்க மேல தயவு தாட்சணமே இல்லாம காவல்துறை கடுமையான நடவடிக்கை எடுக்கும். நான் எதிர்க்கட்சிகளை கேட்க விரும்புவது, yar andha sir அப்படின்னு சொல்லி குற்றம் சாட்டுறீங்க. உண்மையாக உங்ககிட்ட அதுக்கு ஆதாரம் இருந்தா உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த சிறப்பு புலனாய்வு கட்டுப்பாடு கொடுங்க, சொல்லுங்க. வீண் விளம்பரத்துக்காக, குறுகிய அரசியல் லாபத்துக்காக மலிவான செயலை மீண்டும் மீண்டும் ஈடுபட வேண்டாம் என உங்ககிட்ட நான் கேட்டுக்கிறேன்.
பாத்துட்டீங்களா? இப்ப முதலமைச்சர் என்ன சொல்றாரு? அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் யாரா இருந்தாலும் நான் சும்மா விட மாட்டேன், நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கப்படும். 24ஆம் தேதி பிற்பகல் 23ஆம் தேதி அந்த மாணவி பாலியல் ரீதியாக தொல்லைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார். 24ஆம் தேதி புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. புகார் அளிக்கப்பட்ட அடுத்த சில மணி நேரங்களில் குற்றவாளி கைது செய்யப்பட்டிருக்கிறான். 60 நாளுக்குள்ள இந்த வழக்குல சார்ஜ் ஷீட் நிச்சயமாக தாக்கல் செய்யப்படும். ஏற்கனவே இதே மாதிரி தமிழ்நாட்டுல ரயில் முன்னாடி ஒரு பொண்ணை தள்ளி விட்டு ஒருத்தன் படுகொலை பண்ணா, இப்ப சமீபத்துல மிக விரைவாக அந்த வழக்கு விசாரணை நடத்தப்பட்டு அந்த குற்றவாளிக்கு மரண தண்டனை வாங்கி கொடுக்கப்பட்டிருக்கிறது. உச்சபட்ச தண்டனையை பெற்றுக் கொடுத்திருக்கிறது இந்த அரசு. அதே மாதிரி இந்த வழக்கிலும் உச்சபட்ச தண்டனையை இந்த அரசு பெற்று தரும், வழக்காடும் அப்படின்னு உறுதியை சொல்லிட்டு அடுத்தது வர்றாரு. ஆனா நாங்க சில மணி நேரத்துல குற்றவாளியை கைது செய்து விட்டது இந்த அரசு. ஆனால் 12 நாட்கள் ஆச்சு நீங்க வந்து எஃப்ஐஆர் போடுறதுக்கு. பொள்ளாச்சி பாலியல் விவகாரத்தில் தொடர்புடையவர்கள் எல்லாம் அஇஅதிமுக நிர்வாகிகள் என்று முதலமைச்சர் சட்டப்பேரவையில் சொன்னவுடன் அவ்வளவுதான், பதட்டம் ஆயிட்டாங்க அதிமுக எம்எல்ஏக்கள். எடப்பாடி பழனிசாமி அவைக்கு வரவில்லை என்று செய்தி, அவருக்கு உடல்நிலை சரியில்லை என்பதால் அவர் அவைக்கு வரவில்லை என்று செய்தி. அப்போ சட்டப்பேரவை எதிர்க்கட்சி துணைத் தலைவர்னு இன்னைக்கு அதிமுக சார்பாக இருக்கக்கூடிய RB Udhayakumar உள்ளிட்டவர்கள் அங்க வெடிக்கிறாங்க. முதலமைச்சர் சொல்றாரு, சபாநாயகர் இருந்துச்சு அமைதிப்படுத்துறாரு, பிரச்சனை வெடிக்குது. இப்ப முதலமைச்சர் சில கேள்விகளை நியாயமா எழுப்புகிறார். இப்ப முதலமைச்சர் என்ன சொல்றாரு, 100 கேள்விகள் இருக்கிறது, யார் அந்த சார் என்று கேட்பதற்கு என்னிடம் 100 கேள்விகள் இருக்கிறதுன்னு சொல்லிட்டு, பொள்ளாச்சி என்றாலே பொல்லாத ஆட்சி தானே அப்படின்னு சொல்லி அஇஅதிமுக நோக்கி கேள்வி கேட்கிறார். இப்ப நீங்க பொள்ளாச்சி சம்பவத்தை பத்தி நான் பலமுறை பேசியிருக்கிறேன். அதில் வந்து குற்றவாளி என்று குற்றம் சாட்டப்பட்டது யாருன்னு கேட்டீங்கன்னா அஇஅதிமுகவுடைய மாணவர் அணியினுடைய நகர செயலாளர், மாணவர் அணியில பொறுப்புல இருக்கிறவன். ஆனா சிபிஐ அவனை கைது செய்த பிறகுதான் அதிமுக அவனை கட்சி விட்டு நீக்கிச்சு. இப்போ அண்ணா நகர்ல வட்ட செயலாளர், அஇஅதிமுக வட்ட செயலாளர். அப்ப அதிமுக வட்ட செயலாளரா இருப்பான் ஒருத்தன். அப்ப அதிமுக வட்ட செயலாளரா இருப்பான் ஒருத்தன். அவன் போய் ஒரு சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த வழக்குல போய் குற்றவாளிக்கு ஆதரவாக கட்ட பஞ்சாயத்து பண்ணுவான். அதை பத்தி அதிமுக பேசாது, எடப்பாடி பழனிசாமி கவலைப்பட மாட்டாரு, இந்த பாஜக வாயை திறக்காது. பொள்ளாச்சியில அஇஅதிமுக மாணவரணி செயலாளரே வந்து பெண்களை பாலியல் ரீதியாக தொல்லை கொடுத்து அவ்வளவு பெண்களும் கண்ணீரும் கம்பளையுமாக கதறிய காட்சி வந்துச்சு. அதை பத்தி அதிமுக பேசாது, பாஜக பேசாது. பாஜகவுடைய எம்பி பிரிஜ்பூஷன் சிங்கால் தங்களுக்கு இவ்வளவு பிரச்சனை என்று மல்யுத்த வீராங்கனைகள் சொன்னதை பத்தி பாஜக வாய் திறக்காது. அப்ப நீங்கள்லாம் வந்து இதை பேசலாமான்னு இன்னைக்கு முதலமைச்சர் எழுப்புகிறார் ஒரு கேள்வி, நியாயமான கேள்வி தானே. இப்போ அதிமுக இதை முழுக்க என்னவாக மாற்றப்படுகிறது, என்னவா மாற்ற முயற்சிக்கிறது, அரசியலாக்க முயற்சிக்கிறது, ரைட். இது ஒரு பக்கம். இப்ப பிரதான அடுத்த கேள்வி, கொங்கு ஈஸ்வரன் ஏன் ஆளுநராகவே இருந்தாலும் ஒரு வார்த்தையை சொன்னாரு? அதான் முக்கியமான வார்த்தை. ஆளுநராகவே இருந்தாலும் அப்படின்னா ஆளுநருக்கு எதுக்கு என்ன சம்பந்தம்னா திருப்பி திருப்பி அங்கதான் அந்த பிரச்சனை வருது. ஆளுநர் இந்த நிமிடம் வரை இது குறித்து பேசவே இல்லை. மற்ற எல்லாத்துக்கும் தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சரியில்லை, அது பிரச்சனை, தமிழ்நாடு பாருங்க ஐயோகோ உயோகம் வரல. அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரம் குறித்து ஆளுநர் ஏன் வாய் திறக்க மறுக்கிறார்? இது வரைக்கும் ஏன் பேசல? ஏன்? ஏனென்றால் அண்ணா பல்கலைக்கழகம் யாருடைய பொறுப்புல இருக்குது? ஆளுநருடைய பொறுப்புல இருக்கு. அவர் தான் அதுக்கு பொறுப்பு. அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தர் ஆளுநர். இப்ப அவர் தான் அதுக்கு பொறுப்பு, அவர் தான் பொறுப்பு எடுக்கணும். அதனால அவர் அஞ்சி நடுங்குகிறார், இதை பத்தி பேச மறுக்கிறார். சார், அவர் பொறுப்புங்கிற காரணத்துக்காக யார் அந்த சாருங்கிறத, அந்த சாரை வந்து அவராக சந்தேகிப்பது சரியா? எம்எல்ஏ பேசியிருக்கிறார், ஊடகத்துல வந்து செய்தி வச்சு சொல்றேன் அப்படின்னு கேட்டா, பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக ஆளுநராக இருந்த சண்முகநாதன் மீது இதே குற்றச்சாட்டு வந்துச்சு, பாலியல் குற்றச்சாட்டு. அவர் பதவி விட்டு விலகினார். இப்ப மேற்கு வங்க ஆளுநரின் மீது இந்த குற்றச்சாட்டு. ஏற்கனவே தமிழ்நாட்டில் ஆளுநராக இருந்த ஒருவர், பெண் பத்திரிகையாளர், ஒரு புகார சொன்னாங்க, கண்ணிய குறைவாக நடந்து கொள்கிறார் இல்லையா, அவங்க கண்ணத்தை பிடிச்சி கிள்ளுனாருன்னு ஒரு சகோதரி ஒரு குற்றச்சாட்டை சொன்னாங்க, தட்டி கொடுத்தார் அப்படின்னு சொல்லி. அப்புறம் இல்ல இல்ல என் பேத்தி மாதிரி மகள் மாதிரிலாம் பேசினாரு. அதெல்லாம் ஒரு பத்திரிகையாளர் நீங்க அப்படி பிஹேவ் பண்ணலாமா பப்ளிக்லன்னு நாங்க எல்லாரும் அதை கண்டித்தோம் வன்மையாக இல்லையா. அப்போ அந்த ஆளுநர் மீது வேற ஒரு குற்றச்சாட்டு வந்துச்சு. என்ன குற்றச்சாட்டு? அன்றைக்கு ஒரு பேராசிரியை, அந்த பேராசிரியை இப்ப தண்டிக்கப்பட்டிருக்கிறாங்க, அந்த பேராசிரியை மாணவியிடம் இதை மாதிரி பேசினாங்க. அப்போ ஆளுநர் மாளிகைகளில் இதெல்லாம் நடக்குது அப்படின்னு பல ஆளுநர் மாளிகைகள் இந்த மாதிரி குற்றச்சாட்டு வெளியே வருகின்ற பொழுது, பாஜக ஆட்சியில ஆளுநர் மாளிகைகள் என்பது என்னவா மாறிட்டு வருது? பல இடங்கள்ல இந்த மாதிரி கூத்தடிக்கிற இடமா மாறிக்கிட்டு இருக்குது. மக்களுடைய வரி பணத்துல இவர்கள் கூத்தடிக்கிறார்கள், கும்மாளம் இடுகிறார்கள் அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் வருகின்ற பொழுது, அந்த சார் ஆளுநராக இருந்தாலும் அவரை நீங்க என்ன செய்யக்கூடாது, விடக்கூடாதுன்னு இன்றைக்கு சட்டப்பேரவையில் பேசக்கூடிய அளவுக்கு இது போய் இந்த விவகாரம் நிக்குது அப்படின்னா, இதை பத்தி பிஜேபி பேசாது, வாய் திறக்காது. என்ன சொல்றது? நீங்க நான் திருப்பி திருப்பி சொல்றேன், இன்னைக்கு கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்த சகோதரர்கள் கூட, தோழமை கட்சிகள் கூட அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தை பத்தி பேசியிருக்கிறீங்க. அண்ணா நகரில் அந்த சிறுமி, அந்த குழந்தைக்கு ஏற்பட்ட கொடும் துயரத்தை பத்தி நீங்க பேசியிருக்கீங்க. நீங்கள் அதற்காக குரல் கொடுத்ததற்கு மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். ஆனா நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்களால் தாங்கள் வந்து இவ்வளவு பெரிய பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறோம், தங்களை வீடியோ எடுத்து வைத்து மிரட்டுவதாக இளம் பெண்கள் அளித்த புகாரை பற்றி ஏன் நீங்க யாரும் பேச மறுக்கிறீங்க, மாட்டேங்கிறீங்க? ஏன் நாம் தமிழர் கட்சி பத்தி யாரும் பேச மாட்டேங்கிறீங்க? அந்த கேள்வி நான் 3-4 நாளா கேட்டுக்கிட்டு இருக்கேன். நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த ஒரு நிர்வாகியின் மீது பெண்கள் அளித்த குற்றச்சாட்டு புகார், நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த மேலிட பொறுப்பாளர்களுக்கு நீங்க இணக்கமா இருக்கணும்னு சொல்லி என்னை மிரட்டினார்கள் அந்த பெண்கள் சொன்ன பிறகும் அதை பற்றி ஏன் பேச மறுக்கிறீர்கள்? அதையும் சேர்த்து கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வாங்க, சட்டப்பேரவையில பேசுங்க. நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த அந்த மேலிடம் யார் என்பதை பற்றி நாட்டு மக்களுக்கு தெரிய வேண்டாமா? பேச வேண்டாமா? அதையும் சேர்த்து கேட்கணுமா இல்லையா? சகோதரர் வேல்முருகன் அவர்களுக்கு பணிவான வேண்டுகோள். எல்லா கட்சியை சேர்ந்தவர்களுக்கும் நான் வேண்டுகோளா வைக்கிறேன். காங்கிரஸுக்கு, கம்யூனிஸ்டுகளுக்கு, விடுதலை சிறுத்தைகளுக்கு எல்லாருக்கும் நான் கோரிக்கை வைக்கிறேன். அதையும் சேர்த்து பேசுங்க. ஏகப்பட்ட பேர் அதுல பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. தயவு செய்து நீங்க ஏதோ அப்போ எல்லாரும் ஒரு பக்கம் போனா நாங்க அந்த பக்கமே போய் அதை மட்டும் தான் பேசுவோம். ஊடகங்கள் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறதோ அல்லது எது அரசியலாக்கப்படுகிறதோ அதை மட்டும் தான் பேசுவீங்கிறது அல்ல. எங்கு பாதிப்பு நடந்தாலும் அதை பத்தி பேசணும். அந்த இடத்தில் அதையும் சேர்த்து நீங்கள் பேச வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையும் நான் அன்போடு வைத்து விட்டு 2-3 செய்தி இந்தியா முழுவதும் இன்றைக்கு வந்து என்ன நடந்துகிட்டு இருக்குது கேட்டீங்கன்னா, நான் விரிவாகவே அதை பத்தி ஒரு செய்தி போடுறேன். நீங்க வந்து சத்தீஸ்கர்ல ஒரு பத்திரிகையாளர் மிக கொடூரமாக படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அந்த வீடியோ நான் தனியா போடுறேன். நீங்க எத்தனை பேர் பார்ப்பீங்க பார்க்கலன்னு எனக்கு தெரியல. ஒரு பத்திரிகையாளனாக எனக்கு மனசு வலிக்குது. மிக கொடூரமாக அந்த பத்திரிகையாளர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். ஒரு முறைகேட்டை அம்பலப்படுத்திய காரணத்துக்காக அந்த பத்திரிகையாளரின் படுகொலை நடந்திருக்கிறது. அதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். அதையும் நாங்கள் சொல்லிட்டு அதற்கு ஒரு தனி வீடியோவை நான் பதிவு செய்கிறேன் அப்படிங்கிறதை சொல்லிட்டு மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi யை தொடர்ந்து பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.